mVaaHna செயலியில் கிரெடிட் முறையில் பணம் செலுத்துவது பற்றி குழப்பமா? பிற செயலிகள் மாத சந்தா முறையை பயன்படுத்துகின்றன. ஆனால் மாதம் ஆயிரம் ரூபாய் செலுத்துவது மிக விலையுயர்ந்தது. எம்வாஹனாவில் வெறும் தொன்னூற்றொன்பது ரூபாய்க்கு தொன்னூற்றொன்பது கிரெடிட்கள் கிடைக்கும். ஐம்பது ஜா கார்ட்ஸ் வரை எந்த காலவரம்பும் இல்லாமல் பயன்படுத்தலாம்.
mVaaHna செயலியுடன் நீங்கள் பயன்படுத்துவதற்கே பணம் செலுத்துங்கள். மாத சந்தா இல்லை, வீணாகும் செலவுகளும் இல்லை. உங்கள் கிரெடிட்களை நீங்கள் விரும்பும் நேரத்தில் பயன்படுத்தலாம். mVaaHna செயலியை நீங்கள் பயன்படுத்தும் வரை கிரெடிட்கள் நிலைத்திருக்கும்.
கிரெடிட்கள் தீர்ந்துவிட்டால் வெறும் தொன்னூற்றொன்பது ரூபாய்க்கு ரீசார்ஜ் செய்து, சேமித்து, குறைவாக செலவழித்து எம்வாஹனாவுடன் வளருங்கள்.
Download our mVaaHna app from the Play Store and App Store. For more updates, follow us on Facebook, LinkedIn, Instagram, and YouTube.